Magizh Thirumeni இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தரமான ஒரு ஆக்ஷன் டைரக்டர் அப்படின்னா அவரை நம்ம சொல்லலாம். ஸோ அவர் இயக்கிய படங்கள் வெற்றி தோல்வி இதையெல்லாம் தாண்டி தரமான படங்கள் அப்படிங்கிற எவ்வித சந்தேகமும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட magizh thirumeni இயக்கத்தில் தான் நம்ம அல்டிமேட் ஸ்டார் ajith நடித்து வெளியே வர இருக்குது vidaamuyarchi. பிப்ரவரி ஆறாம் தேதி படம் ரிலீஸு. இப்போ இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம magizh thirumeni முழுக்க முழுக்க ப்ரொமோஷனில் பயங்கரமாக ஈடுபட்டு இருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன விஷயம்னா, ஒரு பெரிய ஹீரோவோட வாய்ப்பையே நான் தெரிஞ்சே விட்டுட்டேன், அது காரணம் நான் அருண் விஜய் அவர்களுக்கு கொடுத்த வாக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னடா வாக்கு, அது என்ன பெரிய ஹீரோ வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா மேற்கொண்டு சொல்கிறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து தடையர்த்தாக்க மீகாமன் முடிச்சதுக்கப்புறம் தடம் படத்தோட ஸ்கிரிப்டை தான் ரெடி பண்ணேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஹீரோக்கு பிச் பண்ணிட்டே இருந்தேன். அவரும் ரெண்டு மூணு மீட்டிங் கழித்து நான் சொல்கிறேன் சொல்கிறேன்ட்டு இருந்தார். நானும் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் அருண் விஜய்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. சார், தடையர்த்தாக்க மாதிரி இன்னொரு ஆக்ஷன் படம் பண்ணலான் இருக்கேன், ஸோ நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரம் சேர்ந்து இன்னொரு படம் பண்ணுவோம் சார்னு ரொம்ப பிடிவாதமாகவும் உறுதியாகவும் இருந்தார். நானும் என்ன நினச்சேன், ஆக்ஷன் படங்கிறாரு, தடம் படத்துலேயோ ஒரே ஒரு ஃபைட்டு தான் இருக்குது, ஆனால் படம் முழுக்க ஒரு ஆக்ஷன் மூட் இருக்கும், த்ரில் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அருண் விஜய் இந்த கதையை கேட்ட உடனே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு. சார், ஒரு ஃபைட்னாலும் படம் முழுக்க ஃபைட் இருக்க மாதிரியான அந்த ஒரு டெம்போ மெயின்டைன் ஆகும்ல, அதுதான் சார் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கதையோட தன்மையை புரிந்து கொண்டு தடம் படத்தில் நடிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாரு. அது மட்டும் கிடையாது, இன்னொரு ப்ரொடியூசரையும் அவர் கூப்பிட்டு வந்துட்டாரு. சரி ஓகே, நம்ம வந்து இந்த படத்தில் வந்து நம்ம வந்து கமிட் ஆயிடலான்ட்டு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுற நேரத்தில் அந்த ஹீரோ யார், நான் தடம் படத்தை முதல்ல ஒரு பெரிய ஹீரோ கதை சொன்னேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஹீரோட்ட வந்து ஃபோனு, சார் நான் lycaவை கமிட் பண்ணிட்டேன், நீங்கள் lyca கிட்ட போய் கதையை சொல்லிவிட்டு மேற்படி உங்களோட சம்பளம் அக்ரிமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற குழப்பமே இல்லை. நான் அருண் விஜய்க்கு தடம் படம் பண்ணலான்னு வாக்கு கொடுத்துட்டேன், அக்ரிமெண்ட் வரையும் போயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த பெரிய ஹீரோக்காக அருண் விஜயை நான் வந்து தவிர்க்க முடியாது, அது மாபெரும் தவறு அப்படின்னு உணர்ந்து நான் அவர்கிட்ட வந்து இந்த படம் பண்ண வேணாம் சார், இன்னொரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் விஜயை வச்சு தான் நான் தடம் படம் எடுத்தேன். நான் ஒருவேளை அந்த பெரிய ஹீரோட்ட போயிருந்தா எனக்கு வந்து மனசாட்சிங்கிறது உறுத்திக்கிட்டே இருக்கும்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட magizh thirumeni சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே அருண் விஜய்க்கு அந்த தடம் படம் மிக முக்கியமான ஒரு மாபெரும் வெற்றி படம். ஸோ அருண் விஜய்க்கு நம்ம magizh thirumeni அவர்கள் இரண்டு வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. ஸோ நிச்சயமாக அது வந்து magizh thirumeniயை பாராட்டு தான் ஆகணும். இன்னொன்று, இனிமே நான் அடுத்தடுத்து படம் பண்ணுறது எல்லாமே பெரிய ஹீரோக்களை வச்சு தான் படம் பண்ணுவேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா vidaamuyarchiக்கு அப்புறம் நான் இன்னொரு பெரிய ஹீரோ வச்சு தான் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அது யார், என்ன ஹீரோ அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் அவர் சொல்லாமல் அப்படியே விட்டார்.